ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற விழா ஒன்றில் இன்றைக்கு ஆசிரியர்களின் நிலை குறித்து பெண் ஆசிரியை ஒருவர் பேசிய பேச்சு அனைவரும் வகையில் அமைந்திருந்தது ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஹார்வெஸ்ட் விஷன் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் இருபது பள்ளி ஆசிரியர்களுக்கு விடுதியில் நடைபெற்றது இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன இந்த விழாவில் கோவை விமான நிலைய இயக்குநர் செந்தில் வளவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முன்னதாக விழாவில் பேசிய பூங்குடி என்ற ஆசிரியை ஒருவர் தற்போது மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் கண்டிக்க முடிவதில்லை எனவும் ஆனால் தாங்கள் படிக்கும் பொழுது ஆசிரியர்கள் கண்டிப்பாக இருந்ததால் தாங்கள் இன்று ஒரு சிறந்த நிலையை எட்டியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டி இன்றைய ஆசிரியர்களின் நிலை மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது என்றார் மேலும் மாணவர்களை ஆசிரியர்கள் கண்டித்தால் ஊடகங்களில் அவர்களது பெயர்கள் விமர்சிக்கப்படுவதன் காரணமாகவே இன்று பல ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டிப்பதையே நிறுத்திவிடுகின்றனர் எனவும் நகைப்புடன் கூறினார் இந்த பேச்சு அங்கிருந்த பிற ஆசிரியர்கள் மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தவர்களை பெரிதும் கவர்ந்தது இந்த விழாவில் தன்னார்வ தொண்டு நிறுவன மேலாண் அரங்காவலர் ஜாரி ஜோ மற்றும் உணவகத்தின் நிறுவனர் சசி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி நன்றிகள் எனக்கு டீச்சர்ஸ் டேவை முன்னிட்டு ஹார்வஸ்ட் டியூஷன் ஃபவுண்டேஷன் அண்ட் சிட்டி கேர் ரெஸ்டாரண்ட் கோயம்புத்தூர் காலப்பட்டி ரோடு இணைந்து டீச்சர்ஸ் டேக்கான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வித் பத்திரிகை ஊடக நம்பளோட நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ கல்வின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ இந்த நாளில் டீச்சர்ஸை பெருமைப்படுத்துகிற விதமாக அவங்கள வந்து வாழ்க்கிற விதமாக இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க எங்களுக்கான இந்த ஸ்பான்சர்ஸ் பண்ணது சிட்டிக்கே அண்ட் ஊடக நண்பர்கள் எங்களுடைய இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுங்கள் அண்ட் எல்லா தரப்பு டீச்சர்ஸும் எல்லா இந்த இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூல்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து வந்திருக்காங்க முக்கியமாக நம்ம வந்து செந்தில் வல்லவன் சார் ஏர்போர்ட் அத்தாரிட்டி டைரக்டர் அண்ட் ரவிச்சந்திரன் சார் ட்டி கமிஷனர் போலீஸ் டிராஃபிக் டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் மக்கள் உங்களுக்கு தெரியும் டீச்சர்ஸினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய அடுத்த தலைமுறையில் ஒரு ஒரு வழ வழிகாட்டுறதுக்கு டீச்சர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பாங்க ஸோ இந்த டீச்சர்ஸ் டேயில் ஒரு செலிப்ரேஷனாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனாக தாண்டி அவங்களை கௌரவிக்கிறதுக்கான இந்த நிகழ் நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நன்றி நிறைய ாம் பண்ணிட்டு இருக்கோம் இது வந்து மூணாவது சீசன் இப்போ கோயம்புத்தூர்ல பண்றது சென்னையில இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கு பெறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம் இந்த வந்து சின்ன ஸ்டார்ட்அப் தான் நெக்ஸ்ட் வந்து பெரிய பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் ஹார்வெஸ்ட் ஃபவுண்டேஷன்ஸ் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் எங்கே அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஸோ தட் எங்களால் என்ன ஸ்பான்சர் பண்ண முடியும் எங்களால் என்ன ஸ்பேஸ் கொடுக்க முடியுமோ சிட்டிக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இவெண்ட்டில் பங்கெடுத்துருக்கு ஸோ ஃபியூச்சர் நிறைய நிறைய பண்ணும் பண்ணணும் நாங்கள் டீச்சர்ஸ் சப்போர்ட்டும் உங்கள் மீடியாவோட சப்போர்ட் இருந்தால் நான் இன்னும் என்னென்ன இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணணும்னு கேட்டுக்கொள்வோம் நன்றி பார்க்கவான்னு சொல்லிவிட்டு நாங்கள் அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு ஸ்கூலும் போய் கொடுத்து அங்கே உள்ள பிரின்சிபல் அங்கே அவங்களே சொல்கிற ஒரு பெஸ்ட்டு டீச்சர்ஸ் பெஸ்ட்டு டீச்சர்ஸில் அமௌண்ட் ஆஃப் தட் அவங்க யாருக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வர வச்சுட்டு இங்கே ஒரு அவார்ட் மாதிரி நாங்கள் செலிப்ரேட் இருக்கோம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் சாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க ஏர்போர்ட் டேரக்டர் அண்ட் செந்தில் பலவன் சார் வந்து பெரிய சப்போர்ட் எங்களுக்கு அப்புறம் போலீஸ்ல போலீஸ்லேருந்து மிஸ்டர் ரவிச்சந்திரன் டிஎஸ்பி வந்து அவங்களும் வந்து ரொம்ப எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தாங்க போய் அழைச்சிருமே உடனே அவங்க வந்து பங்கு பெறோம் அப்படின்னு சொன்னாங்க ஸோ இந்த அவார்ட் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்னு ரொம்ப ஆசைப்பட்றோம் தேங்க்யூ